எங்களுடைய வான் பயணத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது நாளில் இருக்கிறோம். ஆட்டு இறைச்சி கறி நாங்கள் அப்படியே வைக்கிறோம். ஓ, ஆட்கள் சொன்ன மாதிரி இப்போ கொஞ்சம் முகத்தில் செந்தளிப்பு இல்லை தான் போல. இலங்கையில் இருக்கிற மிக நீளமான பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி வர்ணிக்கப்படுது. பவி ஓகே தானே?
ஓ சட்டப்படி.
உங்க உங்களுக்காகத்தான் நாங்கள் சமைக்கிறோம்.
ஓ எனக்கு
இந்த மஞ்சள் பஸ்ஸை வந்துட்டு எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. முந்தி இப்படி மஞ்சள் கலரில் தான் இருக்கும். அடித்து சாப்பிட பார்க்குறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அது பாட்டு இல்ல இல்ல அது பாட்டு போட்டு
வெள்ளை சோறு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, பருப்பு கறி, இங்கே இறைச்சி கறி, இளநி வட்டி தாரார். சுவைக்கணும்,
மூன்று கறியும் வைக்க உங்களுக்கு ஒரு மூன்று என்ன
மனத்தேரம் போயிடும். தனிப்பட்ட முறையில் சந்தோஷம் பட்டிருக்கேன், பொறாமையும் பட்டிருக்கிறேன்.
நாங்களும் இந்த சட்டியம் படுற பாடு.
எப்படி அடுப்பு அடுப்பு பற்றி என்ன சொல்கிறீங்க?
இல்லை, உண்மைக்கும் இப்படி ஒரு அடுப்பு நானும் வாங்கணும். எவ்வளவு இது?
காலி கோட்டைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு எங்களுடைய வான் பயணத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது நாளில் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காலியில் இருக்கிறோம். குறிப்பாக நேற்று வந்துட்டு நாங்கள் இந்த காலி கோட்டையை சுற்றி பார்த்து கொண்டிருக்க Tamil bros வந்தவர். வணக்கம், எப்படி இருக்கு?
வணக்கம். அப்படி சும்மா இருக்கிறீங்களோ? அந்த மாதிரி இருக்கு.
ஒரு நாள் நேற்று எங்களோட தான் தங்கினவர் இந்த இடத்துல. என்ன மாதிரி இருந்தது அனுபவம்?
அந்த மாதிரி அனுபவம் உண்டு கலைக்கு.
கலைஞர் அங்கே இருந்து வந்திருக்காங்க, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துட்டு கனதூரம் பயணம் செய்து வந்தவர் வந்துட்டு இன்றைக்கு எங்களோட வந்துட்டு இந்த இடத்துல நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு எல்லாருமா சேர்ந்து இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ ஐம்பத்தி ஐந்தாவது நாள் வந்துட்டு இந்த மாதிரி தான் போக போகுது. வளமையாகவே நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைண்டா வந்துட்டு நாங்கள் அந்த இடத்துல நின்று ஒரு இடத்துல சமைச்சு சாப்பிட்ற நாங்கள். ஸோ இன்றைக்கு என்ன மாதிரி நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காலியில் வந்துட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருந்தது. ஸோ நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களாக தல்பே கடற்கரையிலேருந்து அப்படியே சுற்றி பார்த்து சுற்றி பார்த்து கொண்டு நாங்கள் வந்து கொண்டிருந்த நாங்கள். ஸோ இன்றைக்கு எங்களுடைய பயணம் என்ன மாதிரி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வளமையாக தங்குற மாதிரி இந்த காலி கடற்கரை ஓரமாக தான் வாகனத்தை விட்டுட்டு படுத்த நாங்கள். ஸோ இங்கே வந்துட்டு காலி கோட்டைக்குள்ளே நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு ரூம்ஸ் விலையெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் காலியை சுற்றி பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் காலி கோட்டைக்கு வெளிப்புறமாக வந்துட்டு ரூம் எடுக்கிறேன்னா நீங்கள் ரூம் எடுத்துக்கொள்ளுங்க, அது வந்துட்டு உங்களுக்கு சீப்பாக இருக்கும். காலி கோட்டைக்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அது வந்துட்டு விலை கூடவாக தான் இருக்கும். ஸோ இன்றைய நாள் எப்படி போகுதுன்றதை பாருங்க. அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது நான் இலங்கையில் நாங்கள் போன இடங்கள், இதுவரைக்கும் நான் பயணம் செய்த இடங்கள் எல்லாமே வந்து கூகுள் மேப்பில் மேப்பில் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். எக்கச்சக்கமான ஆட்கள் கணவர் வந்துட்டு அதை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தீங்க. நாங்கள் எல்லாருக்குமே அனுப்பி கொண்டிருக்கிறேன். எல்லாருக்குமே இதுவரைக்கும் போட்டாக்கள் எல்லாருக்குமே அனுப்பிட்டேன். மற்றது இந்த பயணத்தில் ஒரு ஆளை தெரிவு செய்து நான் வந்துட்டு சிங்கப்பூருக்கு வந்துட்டு லோ பட்ஜெட்டில் என்ன மாதிரி சுற்றலாம், அதாவது நான் வந்துட்டு மற்ற நாடுகளுக்கு போய்க்கல, இப்போ வெக்கேஷனுக்கு போகிறாக்கள் மாதிரி அதிகளவாக பணம் கொடுத்து செலவழிக்க மாட்டேன். ஸோ ஃப்ளைட் காசு மட்டும்தான் செலவாக இருக்குது. மிச்சம் எல்லாம் அங்கே லோக்கல் மக்கள் எப்படி என்ன சாப்பாடு சாப்பிடணுமோ, லோக்கல் மக்கள் எப்படி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பயன்படுத்தி ஒரு இடங்களுக்கு போயிடுமோ அதே மாதிரி தான் நான் இது வரைக்கும் பதினோரு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன். ஸோ இலங்கையில் இருந்துட்டு வந்துட்டு இந்த பேக் பேக்கிங் சேனல்ஸ் எல்லாம் குறைவு. ஸோ இந்தியாவில் இருந்துட்டு கனவேர் செய்யணும், Tamil ட்ரெக்கர் அண்ணா, மற்றது வேட்டுக்கோ மாதவன் அண்ணா, ஸோ அப்படி கனவேர் செய்யணும். ஸோ இலங்கையில் இருந்துட்டு இதை வந்துட்டு ஊக்கப்படுத்தணுன்றதான் என்னுடைய ஆசை. அந்த வகையில் வந்துட்டு இந்த பயணத்தில் ஒரு ஆளை தெரிவு செய்து சிங்கப்பூருக்கான பயண விமான டிக்கெட் சீட்டு வந்துட்டு, அதாவது இலங்கையிலேருந்து சிங்கப்பூருக்கும் சிங்கப்பூர்லேருந்து திருப்ப இலங்கைக்கு வர்றதுக்கான அப் அண்ட் டவுன் டிக்கெட்டும் நான் ஒழுங்குபடுத்துகிறேன்னு சொன்னான். அதை கேட்டுட்டு கஷியன் அண்ணான்னு சொல்லி சிங்கப்பூரில் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு அங்கே அனுப்பிவிடு தம்பி, நான் வந்துட்டு அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சுற்றி காட்டுறேன்னு சொல்லி ஸோ அவரும் வந்து சொன்னார். அவரும் வந்துட்டு ஒரு டூர் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த டூர் கம்பெனியின் பேர் எல்லாமே இதில் போடுறேன். ஸோ தொடர்ச்சியாக வந்துட்டு நீங்கள் வீடியோ பார்த்துக்கொண்டுருங்க. இதுக்கு என்ன செய்யணும், அதாவது இந்த சிங்கப்பூர் போகிறதுக்கான விமான சீட்டை வந்துட்டு நீங்கள் வின் பண்ணணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி நான் அடுத்ததாக வந்துட்டு ஒரு வீடியோ கிளிப் போடுறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா சொல்லி நான் அதில் வந்துட்டு ஒரு ஆளை தெரிவு செய்து கட்டாயமாக விமான டிக்கெட் தருவேன். ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஐம்பது பேருக்கிட்ட அனுப்பிட்டீங்க. ஸோ அதில் ஒரு ஆளை தெரிவு செய்ய போகிறேன். ஸோ நீங்களுமே இந்த வீடியோ பார்த்துக்கொண்டு இருக்கிறீங்கன்னா அந்த டிக்கெட்டை வின் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. விமான சீட்டை வந்துட்டு நீங்கள் வின் பண்ணணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக kajan vlogs யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம், என்னுடைய டிக்டாக் ஐடி, இந்த மூண்டையும் வந்துட்டு மற்ற ஃபேஸ்புக் ஐடி, ஸோ எல்லா சோஷியல் மீடியாவையும் ஃபாலோ பண்ணியிருக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருக்கணும். என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ காலம் பயணம் செய்த வீடியோக்கள், இப்போ ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான், இப்படி வேறு வேறு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன். ஸோ அந்த வீடியோக்களில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வந்துட்டு ரீல்ஸாக வந்துட்டு உங்களோட சோஷியல் மீடியாவில் போடணும். உங்களுக்கு ஃபேஸ்புக் இருக்கலாம், உங்களுக்கு டிக்டாக் இருக்கலாம், உங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராம் இருக்கலாம், இல்லை உங்களோட யூடியூப்பில் கூட போஸ்ட் பண்ண வேணும். போஸ்ட் பண்ணீங்க ஒரு சின்ன விஷயத்தை கவனிச்சிங்கன்னா சரி, மூன்று ஹேஷ்டேக் போட வேணும். ஸோ என்னென்ன ஹேஷ்டேக்னு சொல்லி பார்த்தீங்கன்னா hashtag Kajan vlogs, hashtag van life Kajan vlogs, hashtag van life. So இந்த மூன்று ஹேஷ்டேக்கையும் போட்டு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி போட்டு அந்த லிங்கை வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், இதில் வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நீங்களுமே அந்த பேர் லிஸ்ட்டில் வருவீங்க. வந்தால் பிறகு அதில் ஒரு ஆளை வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல முறையில் தெரிவு செஞ்சு ஸோ அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை வந்துட்டு உங்களுக்கு தருவேன். ஸோ நீங்கள் சிங்கப்பூரை சுற்றி பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஸோ உங்களுக்கு சிங்கப்பூர் போக ஆசையாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக இது வரைக்கும் எந்த நாடும் போகாத ஒரு ஆளாக இருக்க வேணும். ஸோ அதையும் வந்துட்டு நான் கட்டாயமாக பார்ப்பேன். இலங்கை பிரஜையாக இருக்கணும், இலங்கை பாஸ்போர்ட் வச்சுருக்கணும். இலங்கை பாஸ்போர்ட் வச்சிருந்து இது வரைக்கும் எந்த நாடுக்கும் பயணம் செய்யலைன்னு சொன்னால் அவருக்கு வந்துட்டு அந்த வாய்ப்பு கட்டாயமாக போய்க்கொள்ளும். சரி, இன்றைக்கு எல்லாரும் வந்திருக்கிறதால சமையல் சாமான் எல்லாம் வாங்க போய் கொண்டிருக்கிறோம். சமைக்க போகிறோம்.
என்ன ஆடும்
ஆடு மாடு கோழி எது வேணும்?
இங்க உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா நாங்க வந்த சந்தோஷத்தை முன்னிட்டு எங்களுக்காண்டி ஆட்டுக்கறியெல்லாம் வச்சு தரப்போயினோம்.
ஆ ஓகே.
காசை காசண்டு வாக்காம
ஆ நீங்களும் நீங்க தான்டா வாங்கி தர்றீங்க, வேற என்னடா
என்னய்யா
பல நாள் கனவே ஒரு நாள் நினைவே என்ற மாதிரி.
நிஜங்கள்
சொல்லு, என்ன வேணும் அப்ப? என்ன சமைக்க போறீங்க?
டக்குண்டு குண்டை தூக்கி போட்டுட்டீங்க வண்டியில.
என்ன சமைச்சு தர போறீங்க எங்களுக்கு?
இல்ல இல்ல என்னடா பருப்பும் பானம்
பாலும் பருப்பும்.
பருப்பு மாடம் அது நான் கடையிலேயே வாங்கிடுவேன் மேடம்.
பானம் பருப்பும் இல்ல நல்லா
இப்படியே தொடங்க ஆட்டுக்கறி அது இது
சமைக்கிறதை விட கடையில வாங்குறது லாபமா இருக்குமேடா.
இல்ல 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 நாங்க இப்ப இப்ப மனம் மாறிட்டோம். வேண்டாம், பருப்பும் பானம் தான் நல்லா இருக்கும்.
இந்த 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 பக்கம் யாரு இந்த அஜெண்டா பக்கம் இருப்போங்க.
ஓகே, இப்போ காலி டவுனுக்குள்ளே நாங்கள் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு அப்படியே போய்க்கொண்டு இருக்கிறோம்.
அவர் வாங்க, நாங்கள் கேட்கணும்.
ஓகே, இப்போ காலியில் இருக்கிற பிரதான டவுனுக்குள்ளே வந்துட்டோம். இந்தியாவில் பக்கங்களில் சந்தை அதைகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் இதில் வாகனத்தை அப்படியே விட்டுட்டு இன்றைக்கி இறைச்சி வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கணும். உண்மையை சொல்லப்போனால் இலங்கை நாட்டின் பொருளாதாரத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கிட்ட எல்லாம் செலவாகும். இறைச்சி வாங்கி நாங்கள் சமைச்சு சமைக்க தேவையான அரிசி, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குறதுக்கு. ஆனால் வந்துட்டு கடைகளில் வாங்கினோம்னு சொன்னால் இன்னும் லாபமாக இருக்கும். இங்கால பாருங்க, ஆட்டிறைச்சி கடை. ஓகே, நாங்கள் வந்துட்டு ஆடு தான் நாங்கள் வாங்குகிறோம். ஆடு வந்து கிலோ வந்து மூவாயிரத்தி அறநூறுரூவா விற்கணும்.
எலும்பு இல்லையா?
பவி ஓகே தானே?
ஓ சட்டப்படி.
உங்கள் உங்களுக்காகத்தான் நாங்கள் சமைக்கிறோம்.
ஓ எனக்காண்டி தான்.
அப்படித்தான் அப்படித்தான் உங்களுக்காக நாங்கள்,
உங்களுக்காகவே நாங்கள்
ஓ ஓ அப்படிதான்.
மக்களுக்காகவே நாம், மக்களாலேயே நாம்.
சும்மா இது போகுது வானத்தை பாருங்க, சட்டப்படி வானம் போகுது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விலங்குகள தோலை எல்லாம் இதில் அப்படியே வச்சிருக்கணும். சில நாடுகளில் இந்த மொங்கோலியா, மற்ற மற்ற நாடு, பாகிஸ்தானில் வடக்கு பகுதியில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுண்ட தோலை வந்து அப்படியே உரித்து அதுக்குள்ளே தண்ணி டேங்க் மாதிரி செஞ்சு வைப்பினும். அந்த ஆட்டுண்ட கால் அந்த பகுதியெல்லாம் அடைச்சி தப்பினும். தச்சிட்டு இந்த தோலை வந்துட்டு தண்ணி பைப்பை, அதாவது தண்ணியை கொள் கொள் கொள்ளளவு மாதிரி, எப்படி சொல்கிறது, தண்ணி அதுக்கு உள்ளே வச்சிருக்கும். ஸோ அதை வந்துட்டு பாவிப்பினும் தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்காக. சில பேர் வந்து இந்த குளிருக்காக உடுப்புகள் எல்லாமே தயாரிப்பினும். ஸோ அதே மாதிரி இங்கே இப்படி விரித்து காய வச்சு வச்சிருக்கணும். காலி டவுனுக்குள்ளே நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், காலியில் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற மிக நீளமான பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி வர்ணிக்கப்படுது. இந்த முந்தி வந்துட்டு நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கைக்கெல்லாம் இந்த மஞ்சள் colour bus stand bus stand வந்துட்டு இருந்தது. அதுக்கு பிறகு அதன் நிறத்தை வந்து மாற்றிடணும் சிவப்பு கலராக. இலங்கை போக்குவரத்து சபைன்னு சொல்லி அதில் போட்டிருக்கு பாருங்க. இந்த மஞ்சள் பஸ்ஸை வந்துட்டு எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. முந்தி இப்படி மஞ்சள் கலரில் தான் இருக்கும். இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகளில் இந்த பஸ் தான் நாங்கள் பார்த்து வளர்ந்த நாங்கள். பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாகவே இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இப்போ சிவப்பு கலருக்கு மாறிட்டு, அதாவது அரசாங்கத்தினுடைய சிடிபி பஸ் எல்லாமே சிவப்பு கலரில் இருக்கும். ப்ரைவேட் பஸ் எல்லாம் கலர் பண்ணின பஸ் மாதிரி இருக்கும். ஸோ அங்கால நிற்கிது தானே வெள்ளையும் நீளமும் கோடு மாதிரி. ஸோ அது வந்துட்டு இலங்கையில் இருக்கிற ப்ரைவேட் தனியாருடைய பஸ். இது இலங்கையில் இருக்கிற மிக நீளமான பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி வர்ணிக்கப்படுது. இங்கே இருந்துட்டு கிட்டத்தட்ட அங்கே வரைக்கும் இருக்குது.
நீங்கள் பார்த்துட்டு யோசிக்கலாம், வேறு வேறு நாடுகள்லேருந்து பார்க்குறீங்க, இலங்கையில் இதுதான் பஸ்ஸான்னு சொல்லி. இது பஸ் இல்லை, இது வந்துட்டு அரசாங்கத்துடைய பஸ் இப்படி தான் இருக்குது. சிங்கப்பூர் மலேசியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி பஸ் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி நல்ல லக்ஸரியஸான பஸ் வந்துட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இருக்கும். இலங்கையினுடைய அரசாங்க பஸ் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கேயும் வந்துட்டு தனியார் இருந்த பஸ் இருக்குது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய bus, semi luxury luxury bus எல்லாம் இருக்கும். ஆனால் இலங்கையில் வந்துட்டு இந்த ஸ்லீப்பர் பஸ் எல்லாம் இல்லை. இந்தியாவில எல்லாம் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கிலோமீட்டர் போகிறனாலே ஸ்லீப்பர் பஸ் இருக்கும். இலங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்லீப்பர் பஸ் இல்லை, சீட் அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கிற மாதிரியான பஸ் தான் இருக்குது.
உள்ளுக்கு ஒரு நகரமே இருக்குது நகரம்.
காலி கோட்டைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த காலி கோட்டை வந்துட்டு உள்ளுக்கு வந்துட்டு சாதாரண கோட்டை மாதிரி இருக்காது. இப்போ யாழ்ப்பாண கோட்டையெல்லாம் சின்ன ஒரு இடம். இந்த காலி கோட்டை சம்மந்தமாக நேற்று வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். நேற்று வந்து இதுக்கு முதல் வீடியோவாக நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம்.
ஃபுல்லா வெள்ளக்காரன்.
ஸோ இதுக்குள்ளே பெரிய நகரமே இருந்திருக்கு. அந்த காலத்தில் போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், அதுக்கப்புறம் பிரித்தானியர்கள் எல்லாருமே இந்த பகுதியை தான் வச்சுருந்தவர்.
அது காலிக்கோட்டை ஆற்ற கோட்டை உள்ளாந்தட்டியோ
ஏன் இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் Tamil bros இலங்கையை சுற்றி நடந்த வரைக்கும் இங்கே வந்துட்டு ஒரு மரம் ஒன்று நட்டவனா நடக்கலையா, ரைட் ரைட் சைக்கிளில் வரைக்கல இங்கே வந்துட்டு மரம் ஒன்று நட்டது.
நடக்கல சைக்கிள் வரைக்கும்
இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் சைக்கிளில் போய்க்கல போகிற இடங்கள் எல்லாமே மரம் ஒன்று நட்டு கொண்டு வந்தவர். ஸோ அந்த மரத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் பாருங்கள் இதில் ஃபுல்லாக. இதனால் அப்படியே சைனீஸ் போய் கொண்டிருக்கணும்.
காலிக்கோட்டை பார்க்கறதுக்கு
ஸோ இங்கே காலி கோட்டைக்கு நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் விடிய காலமாக வாங்க, அப்படி இல்லாட்டிக்கு பின்னேற நேரம் வாங்க. இந்த மாதிரி மத்தியான நேரம் வந்தீங்கன்னு சொன்னால் வெயில்ன்ற தாக்கம் கா காணாமல் அப்படி பயங்கர வெயில், அதால் இப்படி சைட்டில் கரை ஒதுங்கி நிற்க வேண்டியதுதான்.
கோட்டையை பார்த்து பார்த்தே இருக்க மாட்டாங்க. முன்ன பின்ன இப்படி வந்து பார்த்துருக்க மாட்டேன். என்ன நீ
இங்கால வந்துட்டு இறைச்சி வந்து நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இங்கால பெருந்தெரு, அதாவது மெயின் ரோட். ஸோ மெயின் ரோட்டோட தான் நாங்கள் நிப்பாட்டிட்டு நின்று நிற்கிறோம் நாங்கள் தங்கி. ஸோ இன்றைக்கி இதிலே சமைக்க போகிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்தவர் வந்துட்டு இளநி வெட்டி தாரார். ஸோ இளநி வந்துட்டு நூறுரூவா ஏண்டா தாரன மாதிரி சொன்னவர்.
எனக்கு வேணும் வாங்கினாலுங்க.
පන්සිය පනහ ගානේ දුන්නා හොඳේ.
ஸோ மூன்று இளநியும் வந்து முந்நூறுரூவா.
நல்லா இருக்கும்.
மூன்று இளநி தான் இருக்குது. மாறி மாறி எல்லாருமே ஷேர் பண்ணி குடிப்போம்.
மாறி மாறி குடிக்குங்க சரி.
ඔයාලා කොහෙද? කොහෙද කියලා තිබ්බේ
நல்லா இருக்கு. ஏன்னா அது பச்சை இளநி, செவ்விளநி இல்லை. இளநி விட்டு அண்ணா வந்துட்டு எங்களோட வேனை வந்து பார்க்குறார். வேன் இல்லை, இது எங்களோட வீடு.
විවාහන පියාගෙන කන්නේ.
ආ
අම්මට.
பார பார இறங்கிறியா?
நல்லா இருக்கேன்னு சொல்கிறார். இளநீ குடிச்ச நாங்கள் நல்லா இருந்தது. அவரும் வந்துட்டு வேனை வந்து பார்த்தவர், பார்த்துட்டு நல்லா இருக்கேன்னு சொன்னவர். எப்படி இருக்கான்னு பாருங்க. நாங்கள் இதில் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி வடிவாக எல்லாம் பிளான் பண்ணி வலிக்கிட்டது. இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்தாவது நாளில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் கணக்க நாட்கள் இருக்குது. ஸோ நேற்று வந்து வாகனம் பிரச்சனை ஆகி அப்புறம் வாகனத்தை எல்லாம் திருத்தி நாங்கள் கொண்டு போனாங்க. ஸோ இன்னும் வந்துட்டு அந்த சொக்கப் சோவரில் இருக்கிற அந்த பிரச்சனை வந்துட்டு நாங்கள் இன்னும் செய்யலை. சொக்கப் சோவர் வந்துட்டு அந்த மேலே போய் பொருத்தி ஒரு நட்டோட பூட்டுவோம். அதை வந்து வெல்ட் பண்ணினாங்க. அது உண்மையிலேயே வெல்டிங் பண்ணக்கூடாது, அதை வந்துட்டு இந்த கேஸ் ஆல் ஒட்டணும்னு சொன்னவ. ஸோ நாங்கள் போன முறை வெல்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்தது ஸ்டார்டர் மோட்டர் பிரச்சனை. ஸோ அப்படி என்ன ஜோதிச்சாங்க. அப்புறம் ஸ்டார்டர் மோட்டர் கரண்ட் போயிடல, அந்த வயரிங் மற்றது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் அடைச்சிட்டு ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இந்த பம்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நேற்று எங்களோட பயணத்தை ஆரம்பித்து காலிக்கு போய் காட்டியிருப்போம். ஹரி thank you சாரும் போகிறார். ஓகே, இதால் மரக்கறி வெட்டி கொண்டிருக்கிறோம்.
ஞாயிறுண்டாலே ஒரு சமையலை துவங்கிடுவோம். என்ன
ஞாயிறு வளமை எங்களை சமைக்கிறதுக்குரிய நாள், இலைப்பாரி சமைச்சு சாப்பிட்றதுக்குரிய நாள்.
அந்த கொஞ்சம் டேஸ்டாக சாப்பிடுவோம்.
ம் ஆனால் ஓ ஆக்கள் சொன்ன மாதிரி இப்போ கொஞ்சம் முகத்தில் செந்தளிப்பு இல்லை தான் போனேன் சொன்னாங்க.
மற்ற கடை தானே. அதுதான் வெயிலுக்கு காஞ்சி போயிட்டேன்டா. ஐயோ என்ன சொன்ன
இல்லை எனக்கு சொன்னவேனே ஒரு ஆள் ஓடி அனுப்பினார். நான் ப்ளே பண்ணி காட்டுறேன்.
என்ன
புவனேசன் நான் சிரிக்க சொல்லுங்க. முதல் ஆரம்பத்தில் சிரித்து கொண்டிருந்தவர்.
ஆ நல்லா தான் இருக்கு. அந்த ஓட்டைக்கால போவார் ஏரியா.
இந்த அதில் பார்த்தீங்கன்னா அதில் உடும்பு கொண்டு போகுது. நான் போயிட்டு அந்த இதுக்குள்ளால
அபிலேஷ் என்ன செய்ய பார்க்கறான்டா? அது
அடித்து சாப்பிட பார்க்குறாங்க.
அது பாட்டு போகுது. இல்ல இல்ல அது பாட்டு போட்டு
அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கள்டா.
அதான் அது பாட்டு போட்டு நான் சொல்ல நான் வெஜிடேரியன்.
வெஜிடேரியன் என்ன? ஓகே, இப்போ இங்கால சமையல் வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கு இறைச்சி கறி வைக்க போகிறோம். வளமையாக பொரிச்சு போட்டு வைப்போம். இன்றைக்கி நேரடியாகவே அப்படியே வைக்க போகிறோம். ஸோ கத்தரிக்காய், கத்திரிக்காய் பால் கறி வைக்கிறோமா?
காணும் காணும். இல்லை இல்லை
எல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படி
ஓகே.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி
சமைக்கணும்.
ம் ம் அதெல்லாம் வைக்க இல்லையா?
ஆட்டு
இதெல்லாம் போட்டு
கத்திரிக்காய் பால் கறி எல்லாம் வைக்க இல்லை.
அப்படி சொல்றது. கடைசியார் குழம்பு ஒரு சோறு வரும்.
இல்லை இல்லை பருப்பு வச்சு தான் சாப்பிட்றாங்க.
பருப்பு இறைச்சி கறி.
மட்டன் நல்லா வாசம் அடிக்குதுமே.
இந்த கொழுப்பு தானே இல்லை வாசம் அடிக்குது என்ன?
ஆ
ஸோ இங்கால சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். வளமை மாதிரி கேஸ் தான். எப்படி அடுப்பு அடுப்பு பற்றி என்ன சொல்கிறீங்க?
இல்லை உண்மைக்கும் இப்படி ஒரு அடுப்பு நானும் வாங்கணும். எவ்வளவு இது?
இது எட்டாயிரம் முடிஞ்சது மொத்தமாக. கேஸ் சிலிண்டர், அடுத்தது மேலே வைக்கிற அந்த அடுப்பு தனியாக தான் வரும்.
எங்க வாங்க? யாழ்ப்பாணமோ இல்லை?
யாழ்ப்பாணத்தில் இருக்குது இந்த இது. கேஸோடு சேர்ந்து வரும் தனியாக.
ஆனா இது கொண்டு தெரியல என்னோட ஆட்டோக்கு எல்லாமே என்ன நாங்கள்
இந்த அடுப்பு தனியாக. இது பயங்கர ஃபோர்ஸாக இருக்குது.
கொண்டு சரி நாங்களும் பிளாக்கர் தான்.
நாங்கள் ஒரு ஆட்டோ பயணம் கொண்டு போவோமே,
நாங்க ஒரு யூடியூபர் என்ன
மறந்து போட்டோம்.
யூடியூப்பை மறந்துட்டாங்க. கடை வேலையில ஆரம்பித்து ஃபுல்லாக கடையோட நிற்கிறதால
கண்ணாடி தாங்க நல்லா இருக்கு.
வளமையாக வந்துட்டு ரெண்டு பேரும் தான் சமைச்சு தான் வருவேன். புவனேசனாவும் ஜெரினம்.
அழகு சின்ன மெழுகி விட்டுற மாதிரி இருக்குது அழகு.
கறிக்கு தயிர் வைக்கிறேன்.
என்ன கொஞ்சம் தான், என்ன கொஞ்சம் தான், என்ன அடே எனக்கு தாரா அடே.
அது ஆ நல்லா மாதிரி கறிக்கு இல்லடாப்பா தயிர் வைக்கணும். இது தயிர்டா ஜோக்கெட்ரா.
ஜோக்கெட்டும் போடலாம், நல்லா இருக்கு.
ஜோக்கெட்ரா ஜோக்கெட்.
கொஞ்சம் போடுற அடே உண்மையா ஜோக்கே ஜோக்கெட் போட்டு சொல்றேன்.
ஏண்டா நான் பாக்குறேன்.
என்ன மாதிரி கைக்குதா?
நாங்களும் இந்த சட்டியும் படுற பாடு.
அதான் இந்த சட்டி, இந்த அடுப்பு, நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றது சோட்ஸ் ஒன்று வச்சிருக்கிறோம்.
இருக்கு.
புவனேஸ்வரன் இங்க வாங்க, அந்த சோட்ஸ் கதையை சொல்லுவோம். புவனேஸ்வரன் வந்துட்டு ஒரு சோட்ஸ் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த சோட்ஸில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மண் போகும் சரியா. இலங்கையில் இருக்கிற எல்லா கடற்கரையில மண்ணும் ஓ இந்த இதில் ஒரு சின்ன ஒரு கீழே மாதிரி இருக்குது, அதுக்குள்ள சின்னனா மண்
அதுல எல்லா கடல்களையும் இதுக்கு சேர்த்து வச்சு இப்படி ஒரு பேக் இருக்கு இல்ல, அதுக்குள்ள சேர்த்து வச்சு.
சரி, இந்த ஷோர்ட்ஸ் எந்த கடையில வாங்கினீங்க அதான் சொல்லுங்க.
சேருது. குளிக்கிற எல்லா பீச்லேயும் இருக்கிற மண் வந்துட்டு அதுக்கூடயே அதுக்கு
இது Tamil ப்ரோ
இல்ல இல்ல, இதற்கு இதை கேளுங்க.
சேருது.
இந்த ஷோர்ட்ஸ் எங்க வாங்கினு
இது வந்துட்டு Tamil bros க்ளோத்திங் ஸ்டோரில் தான் வாங்கினது.
வாங்கி எத்தனை ஒரு நாற்பது நாள், நாற்பது ஐம்பது நாள்
இதெல்லாம் கயந்தா மாட்டி தந்தது, கயந்தா மாட்டி தந்தது.
ம் ஓ நாற்பது ஐம்பது நாள் இருக்கு.
எத்தனை நாள் இருக்கு?
நாற்பது மணி நாள் நல்ல நல்லா நல்லா
பாவிக்குதா? பாவி
ஆனால் நல்லா பாவிக்குது இது.
கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த வெக்கைக்கு சூப்பர் சோப்.
இந்த இப்போ நான் போட்டிருக்கிறது அங்கே தான் விளம்பரம் நினைச்சா விளம்பரம்.
சார் இங்க ரெண்டு முறை
விளம்பரம் இல்ல, எனக்கு இது பிடிச்சிருக்கு.
நான் இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அதான்
அப்படி பார்த்தா நானே
இல்ல கையும் கட்டை இல்ல.
எனக்கு ரெண்டு மூணு ஷர்ட் இருக்கு. அப்போ ஜோசிப்பேன் ஓகே, இது கண்ணில் மட்டும் டக்குனு இதை எடுத்து போட்டுரு. நல்லா இருக்குது கம்ஃபர்டபுள்.
என்ன இது கையும் கட்டை இல்லை, ஒரு கணக்கான.
ஷோல்டர் ஷோல்டர் நல்ல இது இல்லை, இதோட இருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஆனா திருப்பி நான் ரைவன் இந்த டீஷர்ட் எடுக்கிறதுக்கு கிடைக்கல.
கிடைக்கல என்ன முடிஞ்சது அதான்.
ஒரு சீசனுக்கு தான் மச்சான் பாரு, சில சில
இதுல கருப்பு வச்சிருக்கேன்.
ம்
வராது.
நானும் இதுல கருப்பு வச்சிருக்கேன்.
கருப்பு வச்சுக்கிறேன் என்ன
Tamil bros க்ளோத்திங் திருவோணமலையில இருக்கு.
ஓ அவன் கருப்பு அடுப்பனே காத்து படையில என்னடா?
ம்
பழையில பழையில
பார்த்தீங்கன்னா ஓகே, ஆட்டு இறைச்சி கறி நாங்கள் அப்படியே வைக்கிறோம். நல்லா இருக்கு இன்றைக்கி, நல்ல வாசம். இன்றைக்கி ஃப்ளேவரை கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம் என்ன மிளகாத்தூள் பொடியில்.
இல்ல என்ன மிளகாத்தூள் படையில.
Right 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 right.
but என்ன தான் நாங்கள் கண இந்த ட்ரிப்லேயே முதலாவது ஆர்டர் வச்சு சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன பட்ஜெட் இடிக்கும் இன்றைக்கு ஒரு மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு பட்ஜெட்டை இறுக்கி பிடிச்சிருக்கோம். பார்ப்போம். மூணு நாள் நாலு நாளைக்கு ரெண்டு நாள் நேரம் தான் சாப்பாடு தம்பி எல்லாம் சொல்லியாச்சா.
வாயை கட்ட வேண்டியதான். ம்
ஆ
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இதில் சமைச்சு கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் மாதிரி. அப்போ இதில் ரோசா வேனில் குடும்பமாக வந்தவ வந்துட்டு கடையிலே வாங்கிட்டு வந்தவ போல் பிளேட்ஸும் வச்சிருக்கணும். அப்படியே போட்டு எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஸோ அப்படி அங்கங்கே இருந்து இருந்து சாப்பிடினோம். பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இந்த குடும்பமாக வந்துட்டு ஒரு இடத்துல சுற்றி பார்த்துட்டு அதில் இருந்துட்டு சமைச்சு சாப்பிடினோம். ஞாயிற்றுக்கிழமை அவைக்கு வந்துட்டு இப்போ சிங்களாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு வந்துட்டு, சனி ஞாயிறு நார்மலாக லீவு தானே, வெள்ளிக்கிழமை லீவு வந்துட்டுன்னு சொன்னால் அவை அந்த மூன்று நாளையும் வந்து சரியாக பயன்படுத்துவினம். வடிவாக பிளான் பண்ணி ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து காசு போட்டு வேன் ஒன்றை புக் பண்ணி, இல்லாட்டி ரெண்டு மூணு குடும்பங்கள் சேர்ந்து வேனை புக் பண்ணி, ஸோ அப்படி வந்துட்டு புக் பண்ணிவிட்டு அப்படியே போவினம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்க சில வேளை சந்தோஷமாக இருக்கும், சில வேளை பாரு எப்படி வாழ்கிறாங்களே, ஏன்னா இருக்கிறது ஒரு வாழ்க்கை. ஸோ சரியாக சந்தோஷப்பட்டு வாழணும். அவை டைம் வந்துட்டு அதிகளவாக பணம் இருக்காது. ஸோ எல்லாருமா சேர்ந்து காசு போட்டு வந்துட்டு அந்த வேன் வந்துட்டு விலை குறைவாக தான் இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தலையில் விழுகிற காசு வந்துட்டு குறைவாக இருக்கும். ஸோ அப்படி வந்துட்டு அவன் வடிவாக என்ஜாய் பண்ணணும். அதை பார்த்து நான் தனிப்பட்ட முறையில் சந்தோஷப்பட்டிருக்கேன், பொறாமையும் பட்டிருக்கிறேன். இப்போ இங்கால அடுத்ததாக பருப்பு கறியும் வைக்கிறோம்.
பருப்பு சோறு, அடுத்தது இறைச்சிக்கறி, இவ்வளோ தான் இன்றைக்கி சாப்பாடு. ஓகே, இப்போ அடுத்ததாக வந்துட்டு சோறு வச்சுட்டோம். அதாவது அரிசி வச்சு அவிச்சிட்டோம். கொஞ்சம் இதில் அவிஞ்சிடும். அவிஞ்சா கறியெல்லாம் வச்சுட்டோம். அடுத்தது சாப்பிட்றது மட்டும்தான்.
மற்றது kajan சமைக்கிறன்றது எங்களுக்கு ஒரு அடுப்பு தானே, அதனால மூன்று கறியும் வைக்க உங்களுக்கு ஒரு மூன்று என்னென்ன கறியை வேண்டி நாங்கள் வெட்டி எல்லாம் தானே செய்யணும்.
ம் அப்போ மாறி மாறி தான் வைக்கணும். மனத்தேரம் போயிடும். வெட்டி
சீரியஸாக எல்லாரும் கேட்கணும்னு சொன்னால் சீரியஸாக இருந்தால் சீரியஸான மூடில் சீரியஸாக கேட்கணும், ஜோக்கான ஜோக்காக கேட்போம். அதனால எங்களுக்கு டிலே ஆகிறது, வேற பிரச்சனை இல்லை.
அதில் சோறும் சமை சமைச்சு முடிஞ்சுது. இங்கால ரச்சியும் வச்சு சமைச்சு முடிஞ்சுது. இனி சாப்பிட்றது மட்டும்தான். ஓகே, இப்போ சமைச்சு முடிஞ்சுது. வெள்ளை சோறு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால பருப்பு கறி, இங்கால இறைச்சி கறி, எல்லாருமே சாப்பிட வலிக்கிட்டோம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குது சாப்பாடு. அதில் இடம் இல்லை, இங்கால படி மாதிரி இப்படி இருக்குதானே. ஸோ இந்த இடத்துல அப்படியே இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். சாப்பிடுவோம். ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு உண்மையாக சாப்பாடு இன்னைக்கு நல்லா வந்திருக்கு. புவனேசன், எப்படி இருக்குது சாப்பாடு?
நான் தான்டா சமைச்சேன், நீ தான்டா சொல்லணும்.
அதான் எப்படி இருக்குது உங்களுக்கு? சாப்பிட்றாக்களும் சொல்லலாம், சமைச்சாக்களும் சொல்லலாம் டேஸ்ட் எப்படின்னு.
எப்பயும் மேடம் வேற ஒருத்தர் சமைச்சு சா தரும்போது தானே நாங்கள் அந்த டேஸ்ட்டை நுகர்றாங்க.
ம்
நாங்களே சமைச்சு நாங்களே சொல்லல, சாப்பிட்றோம்னு சொல்லுவோம்.
ம் நல்லா இருக்கு.